நம்ம லைவுக்கு மட்டும்தான் பொம்மையை லீஸுக்கு எடுத்திருக்காங்க, எடுத்திருக்கீங்களா? அது எனக்கு தெரியாது. எந்த புற்றில் எந்த பாம்பு இருக்கோ? ஓ, எனது அருமை சகோதரி பழமொழி சொல்றாங்க பாருங்க. யாரைத்தான் நம்புவது இந்த காலத்துல? எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னே தெரிய மாட்டேங்குதே. அஹ் அப்படி அது தெரிஞ்சா நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்ல சுதா ஜோதி சிஸ்டர். அதுதான் பால் பாசி தம்பிக்கு தானே அந்த கதை. பால் வாங்க போகலையா தம்பி பாசித்து, பால் வாங்க போகலையா பாசித்து அப்படின்னு கேட்குறாங்க எனது அருமை சகோதரி. இனிமேல் பாசி தம்பியோட பெயர் பாசித்தில்லை, பொம்மை பா பொம்மை தம்பி என்று அழைக்கப்படும். பொம்மை தம்பி, பொம்மை தம்பி. வேணாமா, அழகான பேர் இருக்கு பிள்ளைக்கு. பொம்மை தம்பின்லாம் வேணாம்மா, அப்படிலாம் கூப்பிடாதீங்க. பொம்பளை பிள்ளைங்களாம் சேர்ந்து பிள்ளைய ரொம்ப பேரெல்லாம் மாத்துறீங்க, பேரெல்லாம் மாத்தாதீங்க. பெத்தவங்க வச்ச பேரே இருக்கட்டும். அண்ணா பாசி தம்பி சொல்றாரு, அண்ணா அண்ணாச்சி கடை பூட்டு பூட்டிட்டு தூங்க போயிட்டாரு அப்படிங்கிறாங்க பாசி தம்பி. நம்ம அண்ணாச்சி கடையை பூட்டிட்டு தூங்க போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. பாசி தம்பி கூப்பிடுங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க. பாசி தம்பினே கூப்பிடுங்க, பொம்மை தம்பின்னு கூப்பிடாதீங்க. நாங்க வச்ச பெயரோட தான் இருக்கணும் பிள்ளைக்கு. பாசத்துடன் உங்கள் பாசித்துனா புள்ள வந்து எல்லாத்தையுமே பாசமா அன்பா, மனசுல எதுவுமே இல்ல, மனசுல எதுவுமே இல்லாம என் புள்ள எல்லாத்தையும் பேசுது. அது ஒரு குத்தமா? அதுக்காக போய் பொம்மையெல்லாம் வச்சு பொம்மை தம்பின்னு கூப்பிடலாமா? வேண்டாம் ஹாசினி. பாசத்துடன் தம்பி பாசித்தே இருக்கட்டும். பாசித்தினே கூப்பிடுங்க, பாசித்தினே கூப்பிடுங்க அப்படிங்கிறாரு நம்ம பாசி தம்பி. போகட்டும் நிம்மதியா அப்படி நிறைய சாப்பிட்டா தூக்கம் வராது. எனது அருமை சகோதரி சொல்றாங்க. சித்தி வந்து எவ்வளவுதான் புத்தி சொல்றது உங்களுக்கு? ஏயா பாசித்து சித்தி வந்து எவ்வளவு புத்தி சொல்றது உங்களுக்கு? புத்தியெல்லாம் நிறைய சொல்லிட்டாங்க. போகட்டும் நிம்மதியா சாப்பிட்டுட்டு தூங்குப்பா, தூக்கம் வரும். தூக்கம் வராம இருந்தா தான் கஷ்டம். தூக்கம் வந்துடும், தூங்கு. பேசாம அந்த பெயரை எந்த பேரப்பா? போட்டோ தானே மாத்த சொல்றாங்க, பேரை மாத்த பொம்மை தம்பிங்கிற பேரை மாத்தணும். ஆமா, அந்த பேர் எதுக்கு நம்மளுக்கு, அது வேண்டாம். சித்தி இன்னும் எதுவும் சாப்பிடல அப்படிங்கிறாங்க. ஆமா, நீங்க பதினோரு மணிக்கு தானே தம்பி சாப்பிடுவேன்னு சொல்றீங்க, சாப்பிடுங்க. சுதா செல்லம் ஆசித் என்னென்னமோ சொல்றாரு, என்னன்னு கேளுங்க. அக்கா கிட்ட எதா இருந்தாலும் சொல்லுப்பா. அக்கா கிட்ட சொல்லணும், நம்ம அனிதா அக்காட்ட சொல்லணும். ஆண்டனி தம்பி வாங்க வாங்க, அம்மா வணக்கம்னு சொல்றாங்க. வணக்கம் தம்பி, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஹாசினி அக்கா பொம்மை பாசி அப்படின்னு வச்சிருவோமா அப்படின்னு கேக்குறாங்க. நமது பா பாசி தம்பி சொல்றாங்க. ஹாசினி அக்கா பொம்மை பாசித்துன்னு வச்சிருவோமா அப்படிங்கிறாங்க. பாசி உங்கள் பாசத்துடன் அப்படிங்கிறாங்க நமது அருமை சகோதரி ஜோதி சிஸ்டர். ஆண்டனி தம்பி சொல்றாங்க லைக் போட்டாச்சம்மா அப்படிங்கிறாங்க. ஆண்டனி தம்பி சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க. நான் சாப்பிட்டேன் தம்பி, நீங்க சாப்பிட்டீங்களா? லைக் போட்டதற்கு ரொம்ப மகிழ்ச்சி. சுதா செல்லம் ஹாய் சொல்றாங்க. பாசி தம்பிகிட்ட பேசுங்க, கோவப்படாதீங்க, நம்ம தம்பி தானே, போயிட்டு போகுது. நாளையில இருந்து கரெக்டா டயத்துக்கு வந்துடுறேங்குது. பர்மிஷன் கேட்கணும்ல, வரவு செலவு கணக்கு பார்க்கணுங்கிறீங்க, முன்னாடி பதிவு கட்டணம் கட்டணுங்கிறீங்க, ஐநூறுரூவா பதிவு கட்டணம்.